குறளும் பொருளும் அதிகாரம் 102 நான் உடைமை வழங்க வருகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
குறளும் பொருளும் அதிகாரம் 102 நான் உடைமை எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறளுக்கு உத்திரவேதம், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தெய்வ நூல், பொதுமறை, முப்பால், தமிழ்மறை, ஈரடி நூல், உலகப் பொதுமறை, வாயுறை வாழ்த்து என பல சிறப்பு பெயர்கள் பெற்றுள்ளன. திருக்குறள் பொருட்பால் அதிகாரம் 102 நான் உடைமை. நாணுடைமை என்பது குற்றமான எதையும் செய்ய கூசுவது, அதாவது பழியானது பாவமுள்ளது என்று உலகம் இகழ்ந்துள்ள காரியங்களை செய்து விடாதபடி கவனித்துக் கொள்வது. நாணுடைமை அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். அதிகாரம் 102 நான் உடைமை. 1011வது திருக்குறள். கருமத்தால் நாணுதல் நாணும் திருநுதல் நல்லவர் நாணுப் பிற. நாணம் என்பது தகாத செயலுக்கு நாணுதல். பெண்களின் நாணம் வேறுபட்டது. 1012. ஊன் உடை எச்சம் உயிர்க்கு எல்லாம் வேறு அல்ல, நான் உடைமை மாந்தர் சிறப்பு. உணவு உடை பின்வினை அனைவருக்கும் பொது, நாணமே நன்மக்களின் சிறப்பு. 1013. ஊனை குறித்த உயிரெல்லாம் நான் என்னும் நன்மை குறித்தது சால்பு. உயிர்கள் உடம்பை பற்றி நிற்கின்றது, நிறைகுணம் வெட்கத்தை கொண்டு நிற்கின்றது. 1014. அணி அன்றோ நான் உடைமை சான்றோர்க்கு அஃது இன்றேல் பிணியன்றோ பீடுநடை. நல்லோர்க்கு வெட்கம் ஓர் அழகு, வெட்கமற்ற வீறு நடை ஓர் நோயாகும். 1015. பிறர் பழியும் தம் பழியும் நாணுவார் நாணுக் குறைபதி என்னும் உலகு. தன் பழிக்கும் பிறர் பழிக்கும் அஞ்சுபவரை நாணத்தின் வாழ்விடமென உலகு போற்றும். 1016. நான் வேலி கொள்ளாது மன்னோ வியன் ஞாலம் பேணலர் மேலாதவர். வெட்கத்தை வேலியாக கொண்டு வாழாதவரை நல்லோர் மதியார். 1017.
நாணால் உயிரை துறப்பர் உயிர் பொருட்டால் நாண் துறவார் நாண் ஆள்பவர். நாணமிக்கவர் அதற்காக உயிர் விடுவார், உயிருக்காக நாணத்தை விடார். 1018. பிறர் நாணத்தக்கது தான் நாணான் ஆயின் அறம் நாணத் தக்கது உடைத்து. பிறர் வெட்கப்படுவதற்குரிய செயலை தான் வெட்கப்படாது செய்பவர் செயலுக்கு அறக்கடவுள் வெட்கும். 1019. குலம் கடும் கொள்கை பிழைப்பின் நலம் சுடும் நாணின்மை நின்ற கடை. கொள்கை விட்டோர் குடி அழியும், நாணம் விட்டால் நன்மை கெடும். 1020வது திருக்குறள். தூண் அகத்து இல்லார் இயக்கம் மரப்பாவை நாணால் உயிர் மருட்டி அற்று. நாணமற்றவர் வாழ்வு மரப்பொம்மை கயிற்றால் ஆடியது போலும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
சிறப்பானதொரு உரையை தந்தீர்கள். மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.